எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பலன் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்கிறோம். அதாவது தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படின்னா ஒரு மாதத்தில், அதாவது ஒரு கட்டத்திலேருந்து ஒரு கட்டத்துக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது நகர்கிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு கட்டத்தில் வந்து முப்பது நாள் அப்படிங்கிறது இருப்பார். அப்போ முப்பது நாள் அப்படிங்கிறது கடந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து சூரியனோட நகர்வு அப்படிங்கிறது போனதற்கு பிறகு ஒரு புதிய மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது, தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத பலன் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். நட்சத்திரத்தை வச்சு சொல்லக்கூடாது. ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு திதியை வச்சு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திதியை வச்சு தான் ஒரு நாளை வந்து கால்குலேட் பண்ணணும். இங்கே நம்ம வருஷம் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா குருவை வந்து அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் வந்து வருஷ கிரகங்கள்னு சொல்லுவோம். குரு அப்படின்னு வருஷ கிரகம், சனி அப்படின்னு ரெண்டரை வருஷம் இருப்பார், ராகு கேது அப்படின்னு ஒன்றரை வருஷம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. இப்போது குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் சனி எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இப்போ வந்து கோச்சாரத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களுக்கு மூன்றாம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது மிதுனத்தில் வந்து குரு இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். புரியுறதுங்களா? அப்போது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரங்களுக்கு இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரை ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும், ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ வந்து ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி தான் இந்த பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ சனி அப்படின்னு வக்கரமாக இருக்கிறார் இல்லையா? சனி அப்படின்னு வக்கரமாகி ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்பத்தில் வந்து சனி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாருன்னா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்திலிருந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு சனி அப்படிங்கிறது பயிற்சியாகி, பயிற்சி கிடையாது, வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆவார். அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆகும்பொழுது மறுபடியும் வந்து அவர் வந்து மீனத்துக்கே வந்துடுவார் இல்லையா? அப்போ மீனத்துக்கு வந்து சனி அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன் அப்படின்னு பார்க்கணும். ராகு கேது எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது கும்பத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. அதே போல் கேது அப்படிங்கிறது சிம்மத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை வந்து அடிப்படையாக வைத்து தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசினருக்கும் பலனாக வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் முன்னாடி வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் தொடக்கத்திலேயே குரு அப்படிங்கிறது உங்கள் ராசியின் மேலேயே இருப்பார். குரு அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்த பலகீனப்படுத்துவார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குரு அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்த பலகீனப்படுத்தி குரு அப்படின்னு பார்க்கக்கூடிய இடத்த பலப்படுத்துவார் அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு மகிழ்ச்சி அப்படி விஷயம் இருக்கும். அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எல்லாத்தையும் நீ செய்ய நீங்கள் செய்ய முடியும். அதே போல் உங்களுடைய அப்பாவுக்கு அம்மாவுக்கு உங்களுடைய உடன் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நீங்கள் செய்ய முடியும். ஆனால் உங்களுக்கு எந்த விதமான பெரிய ஒரு லாபமும் இந்த காலகட்டத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கவே இருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்ப காலகட்டத்தில் இல்லாமல் போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் அந்த குரு அப்படிங்கிறது உங்கள் ராசியின் மேலேயே இருக்கிறாரு. அவர் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியும் கூட. அப்போது நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிறது விலகி போனாலும் பிரச்சனை அப்படிங்கிறது உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறாரு. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற முயற்சி அப்படி விஷயம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், தைரியமாக துணிச்சலாக நீங்கள் செஞ்சிடணும். அதாவது நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா நிச்சயமாக செய்ய முடியாது. உங்களுடைய மனசாட்சிக்கு அது வந்து சரின்னு பட்டுச்சுன்னா அதை செய்யுங்க. உங்கள் மனசாட்சிக்கு அது சரி அப்படின்னு படலை அப்படின்னா நிச்சயமாக செய்யாதீங்க. அது வந்து உங்களுக்கு பிரச்சனையை கூடுதலாக கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் அப்படிங்கிற விஷயம் செய்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களோட பொருளாதாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உற்றார் உறவினர்களுக்கு வந்து நிறைய பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. உங்களுடைய நெய்பர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறது, தொல்லையாக இருக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் உங்களோட இளைய சகோதரி இருந்தாங்கன்னா இளைய சகோதரி இருந்தாங்கன்னா கட் கட்டாயம் அவங்களால உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் அப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். கல்வி அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் அப்படி வச்சு படிக்கிறது நல்லது. ஹெல்த் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு மேஜராக வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. ஆனாலும் கூட ஆரம்ப காலகட்டத்தில் பிரச்சனையை கொடுக்காது அப்படிங்கிறதுனால நீங்கள் அதிகமாக வந்து உணவு உணவு பழக்க வழக்கங்களில் வந்து கட்டுப்பாடு அப்படி இல்லை அப்படின்னா அந்த உணவு பழக்க வழக்கங்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கு மட்டும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் அப்படி முடிவாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் காதலித்த பெண்ணையோ இல்லை காதலித்த ஆணையோ திருமணம் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப பிரகாசமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் ஒரு வேலை செய்யணும் இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து பிறந்த இடத்தை விட்டு வெளிநாட்டுக்கோ இல்லை வெளியூருக்கோ நீங்கள் முயற்சி பண்ணினா நல்லாயிருக்கும். பிறந்த ஊரில் உள்ளூரில் உங்களுடைய பலம் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப குறைவாக இருக்கும். உள்ளூரை விட்டு வெளிநாட்டுக்கோ இல்லை வெளியூருக்கோ நீங்கள் போனீங்கன்னா உங்களோட பலம் அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக ரொம்ப பிரைட்டாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலத்துக்கு அடிக்கடி போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு என்ன அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது சனியாக இருந்தது அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது குருவாக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அந்த குரு அப்படிங்கிறது உங்களை பாடாய் படுத்தும்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிற விஷயம் போடாதீங்க. மற்றவங்க விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதீங்க. மற்றவங்க விஷயத்தில் தலையிடும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சிக்கல்களை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. அப்படிங்கிறதுனால உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தவிர மற்ற யாருக்கும் பெருசாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பொருளாதார ரீதியாக கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் அந்த பணம் அப்படிங்கிறது திரும்ப வராமல் அந்த உறவு அப்படிங்கிறத முறித்து கொள்ளக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிற இடத்துல அந்த ராகு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால உங்களோட அப்பாவோட ஹெல்த் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்படையும். அப்பாவோட ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கொள்வது நல்லது. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு ராகு தசையோ அல்லது கேது தசையோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உள்ளூரில் இருக்கிறத விட வெளிநாட்டில் போய் இருக்கிறது நல்லது. வெளி மாநிலத்தில் போய் வெளி மாநிலத்தில் போய் கூட இருக்கலாம். வேறு மொழி பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். நீங்கள் வேறு மொழி பேசிக்கிட்டு வேறு ஒரு நாட்டில் இல்லை வேறு ஒரு ஸ்டேட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை பெருசாக வந்து இம்பேக்டே பண்ணாது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. சனி அப்படின்னு பத்தில் வரும்பொழுது கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது வரும். நீங்கள் கடினமாக உழைச்சி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு மேன்மையான நிலையை அடைவதற்குண்டான அந்த வாய்ப்பு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஜூனுக்கு பிறகு உங்கள் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் வார்த்தையை வந்து நீங்கள் விட்டுட்டு அந்த வார்த்தையை எடுக்க முடியாமல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. அந்த குரு அப்படின்னு பயிற்சி ஆகி கடகத்திற்கு போனதற்கு பிறகு குரு அப்படின்னு பயிற்சி ஆகும்பொழுது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பொருள் இழப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் சேவிங்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்காக நீங்கள் தனியாக எடுத்து வைக்கிறது நல்லது. உங்கள் நீங்கள் எல்லாருக்காகவும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்காக நீங்கள் பெருசாக எதுவும் பண்ணிக்க மாட்டீங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்காக நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. உங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணணும், ஏதாவது நீங்கள் புதுசாக படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக படிங்க. அப்படி படிக்கிறது உங்களோட வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்குண்டான அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கூட சொல்லலாம். புரியுறதுங்களா?
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.